சமூக நீதி பாதுகாக்கிறீங்கல்ல அரசு அலுவலகம் இல்ல உங்க டிஎல்ஓ நீங்க எல்லாம் சேர்ந்து இந்த வேலை செய்யறீங்க விழுப்புரம் மைய நூலக அலுவலகத்தில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண் நூலகரை தரையில் அமர வைத்து மனு எழுத வைத்ததாக வீடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது விழுப்புரம் மாவட்ட நூலக அலுவலராக காசி மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளராக வெங்கடேசன் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர் அரசமங்கலம் கிராமக்களை நூலகராக பணியாற்றி வரும் சிவசங்கரி என்பவர் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விழுப்புரம் மைய நூலக அலுவலகத்திற்கு வந்துள்ளார் வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் சென்னாகுணம் நூலகத்திற்கு கடந்த ஆறு மாதமாக ஊராட்சி மன்ற தலைவர் வாடகை தந்து வந்துள்ளார் அவர் இனிமேல் தர முடியாது என சொல்லிவிட்டதால் வாடகை தர வலியுறுத்தி சிவசங்கரி நூலக அலுவலர் வெங்கடேசனிடம் கேட்டுள்ளார் அப்போது அவர் மனு இழுத்தி தருமாறு சொல்லியுள்ளார் நூலகத்தில் இருக்கைகள் இல்லை என சொல்லி அங்கிருந்த அலுவலர்கள் சிவசங்கரியை தரையில் அமர வைத்து எழுத சொல்லியுள்ளனர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதால் தரையில் அமர வைத்ததாக புகார் எழுந்துள்ளது அப்போது உள்ளே வந்த சிவசங்கரியின் கணவர் இதனை வலைதளங்களில் வெளியாகி எதிர்ப்பு கிளம்பியுள்ளது இந்த சம்பவம் குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் வெங்கடேசனிடம் விளக்கம் கேட்டபோது நூலகத்திற்கு வருபவர்களை தரையில் அமர சொல்லி எழுத நாங்கள் யாரையும் வற்புறுத்துவதில்லை சாதி பார்த்து ஏற்றத்தாழ்வு தாழ்வு பார்ப்பதில்லை மனு எழுத பணியாளர்களுக்கு டேபிள் இருக்கைகள் நூலகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது தன் விருப்பத்தின் பெயரில் தான் சிவசங்கரி தரையில் அமர்ந்து எழுதியதாக தெரிவித்துள்ளார்